இந்த நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு தென்னன் மகளே திருக்குறளின் மாம்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே என்று நாங்கள் போற்றி கொண்டாடுகிற எங்கள் அன்னை தமிழ் மொழியை வணங்குகிறோம். நேரம் இல்ல, நிறைய பேர் வரிசையில் இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏதோ ஒரு இடத்துல இருந்தோம். அது பதினாறா இருபதானா தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்கிற போது ஐம்பது கட்சிகளில் ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்தது. அதற்கு பிறகு அஞ்சு கட்சி போட்டியிட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது இறுதி சுற்றிலே நாம் தமிழர் கட்சி களம் இறங்குகிறது. ரெண்டே கட்சி தான் தமிழ்நாட்டில். ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சியா அல்லது நாம் தமிழ் கட்சியா என்கிற போட்டி இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. ரெண்டே கட்சி. அருமை உறவுகளே, அது அதுல இன்னும் ஒரு பெசாலிட்டி என்னன்னா, திமுக ஐம்பது ஆண்டு கால கட்சி, எட்டு கட்சியோடு கூட்டணி. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒரே கட்சி இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிற ஆற்றல் பெற்ற திராணி உள்ள தன்னம்பிக்கை உள்ள கட்சியாக இருக்கிறது. பாரு, காவல்துறை எங்களுக்கு எவ்வளவு காவல்துறையை பாரு, எங்க பாட்டில எவ்வளவு மருந்து இருக்குன்னு காவல்துறைக்கு தெரியுதுடா. நாங்க யாரு, யாரு விட்டு புள்ள காவல்துறைக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சவால் விடுறேன், ஒன்றே ஒன்று இந்த முரசு ஈரோட்டு மண்ணிலே சவால் விடுகிறான். நாங்கள் எங்கள் தலைவர் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகருடைய புகைப்படத்தை போட்டு ஓட்டு கேட்கிறோம். திமுக நாளை கேடுறா, நான் இங்கே தூக்கு வாடி செத்துடுறேன். கரணி இப்போ அந்த பதினெட்டு என் தம்பி பேச வேணாம், முப்பத்தெட்டு அந்த ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில் முப்பத்தி எட்டு பேரே தான் இருக்கிறான். நாலு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் போராட்டம் செய்ய போறோம். யாரு இங்க வீராதி வீர ஒருத்தருக்கு அடையாறுல வீடு எங்கடான்னு கேட்டா தெரியல.
நான் போய் விசாரிக்கிறேன், அடையாறுல சவால் விட்டானே அவன் ஊடு எங்க கேட்டா தெரியல. என் வீட்ட மானாவாரத்துல கேட்டா இடிமுரசு ஊடுதோ இருக்குன்னு சொல்லுவான். ஏய், ஊடே தெரியாத அநாத பயில்வோ நீங்க. தொலைச்சு விடுவோம் பாத்துக்க. சீமான் தம்பிலாம் சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? பதினா பதினோரு ஆண்டு காலம் பதிமூணு ஆண்டு காலம் பயிற்சி பெற்று வா சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று நெஞ்சில் நிற்கிறோம். எல்லாம் போராட்டம் பண்றான், நாலு நாள் பிரச்சாரம் பண்றோம், சீமான் ஒரு முற்றுகை, சீமான் ஒரு முற்றுகைன்னு எல்லாம் போராட்டம் பண்றான். என் அண்ணன் கூலா காலில் ஜிம்முக்கு போயிட்டு ஜம்முன்னு வர்றான். டேய், என் அண்ணன் முகத்துல எங்கேயாவது ஒரு துளி அந்த பயத்தை பாத்தீங்களா? என் தம்பி ஆரம்பிச்சுவான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இங்க என் தங்கச்சி சீதாலட்சுமியை எதிர்த்து போட்டிடுறாருல, யாரு? வி சி சந்திரகுமார், திமுக வேட்பாளர். அந்த வி சி சந்திரகுமாரும் இந்த முரசும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் ஒன்றாக பணியாற்றியவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். வி சி சந்திரகுமார போயிட்டு தம்பி இங்க முரசுன்னு ஒருத்த வந்து பேசுறானாமே, அவன் யாருன்னு கேட்டான். இந்த மண்ணிலே அள்ளி கொடுத்த வளலாக புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் வங்க கடலோரம் அண்ணாவின் அருகாமையில் சந்தன பேழையில் உறங்கிக் கொண்டிருக்கிறாரே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல் வள்ளல். இப்போ இரண்டாவது வள்ளல் வாழ்ந்து மறைந்த கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவனை தோல்ல வச்சு தூக்குனாரு அவரை. யார? இதே ஈரோட்டு விசி சந்திரகுமாரை பெற்ற புள்ள போல வளர்த்தாரா கேப்டன் விஜயகாந்த். அந்த விஜயகாந்திற்கு துரோகம் செய்துட்டு ஒரே நாளில் தேமு திமு போட்டி தேமுதிக ஆரம்பிச்சு கோபாலபுரத்துல காலநக்கிற பையன்தான் இந்த வி சி சந்திரகுமார். ஆமா இரு தம்பி ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். எங்க தங்கச்சி சீதா லட்சுமி ஒரு பேராசிரியர், பதிமூணு ஆண்டு காலம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்று போராடிக்கிட்டு இருக்காங்க என் தங்கச்சி. இவன் வளர்த்தவன் வீட்டுல சோதா மண்ணள்ளி போட்டுட்டு இன்னைக்கு திமுக சீட்டு கொடுக்குதுன்னு பல்ல ஈடி இழிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறான்.
ஏண்டா சோறு போட்டவனுக்கே மண்ணள்ளி போட்ட படுபாவினி நீ எப்படா ஈரோட்டு மக்களுக்கு நாளைக்கு வெற்றி பெற்றால் நல்லது செய்வ சொல்றா? எப்படி நல்லது செய்வ நீ? அதனாலதான் சொல்றோம், நேரம் இல்ல. நீங்க சொல்லிட்டு போற, இன்னும் மூணு நாள்ல வீட்டுக்கு மூணு இனோவா நிக்கும். இப்ப ஒரு பயல கூட பாரு காணோம். வீட்டுக்கு மூணு இனோவா, தமிழ்நாட்டுல உள்ள புது இனோவாலாம் வீதிக்கு அஞ்சு நிக்கும். நாங்க தெரு தெருவா ஓட்டு கேட்கிறோம். போங்கடா படுபாவில, நாங்க பார்த்து பார்த்து செத்து போட்டோம்டா. என்ன இதே சொல்லி சொல்லி பேசவே மாட்டானுங்க, பேசவே மாட்டான். நாங்க பேசுறோம்ல, இதுவரை அண்ணன் எத்தனை மேடை போட்டு கருத்தை சொல்றாரு, இவங்க ரெக்கார்டை போட்டுக்கிறதுக்கு ஒதே சூரியன் ஒதே சூரியன் ஒதே சூரியன் ஒதே சூரியன் எங்களை உதச்சி தன்னதுதான் போதும்டா படுபாவி பயல்ல. இனிமே நாங்க பாதுகாப்பதற்கு நிற்கிறோம். என் தங்கச்சி சொல்லிட்டு போறேன் கேட்டுக்க, சீதா லட்சுமி இந்த மண்ணிலே வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டு சட்டமன்ற உள்ளே நுழைகிற நாள் தான் ஈரோட்டிற்கு விடுதலை கிடைத்த நாள் என்பதை இங்க இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கணும். ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பான், பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பான். நாங்க வந்தா சின்ன சிங்கப்பூர் ஆக்குறோம், பெரிய வைக்க போற ஆக்குறோம், சவுதிய போல மாத்திரோம்மா. நான் நாலு நாளா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எல்லா சாக்கடையும் திறந்து கிடக்கிறான். போன தேர்தலில் எங்க ஐயா ஈவி கே இளங்கோ நிற்கும் போது முரசு சொன்னான், இல்லையா ஐயாவுக்கு வயசு மூப்பாகி போச்சுடா, எப்ப எது நடக்குன்னு தெரியாதுடா, தயவு செய்து என் தம்பிக்கு ஓட்டு போடுறான்னு சொன்னேன். போடாத ஐயாவை போட்டு ஊருக்கு போட்டாரு. எங்க போட்டாரு? அவர் அப்பயே வாய் குழந்தை உண்டுதான் தெரியும், திமுக காரன் ஒருத்தவன் வாழ வைக்க மாட்டான், என்னையே வாழ வைக்கல. அயோக்கிய பயல்ல ஓட்டு கேட்ட வர்றீங்க, இந்த திறந்து கிடக்கிற சாக்கடைய மூடல. காய்ச்சல்னு மருத்துவர்கிட்ட போனா மருத்துவர் கேட்கிறாரு, கொசுவா கடிச்சுது? அதுலயே கொசு காலையில் கடிச்சா காலரா, மத்தியானம் கடிச்சா மலேரியா, ராத்திரி கடிச்சா சிக்கன் குன்னியா, எடப்பட்ட காலத்துல கடிச்சா ஆனக்கால் நோய், வாந்தி பேதி வந்து மருத்துவர் எச்சரிக்கிறாரு. சாக்கடைய மூட வக்கத்தை அயோக்கிய பயிலுவ நீங்க சின்ன சிங்க போற ஈரோட்டை மாத்துருவீங்களாடா? அதனால இங்க இருக்கிற பெரியவர்கள், படித்தவர்கள், பண்புள்ளம் கொண்டவர்கள், உழைப்பாளிகள், பாட்டாளிகள் ஈரோட்டு கிழக்கு தொகுதியின் மேலே நம்பிக்கை வைத்து என் பிள்ளை நோயற்று வாழ்வான், என் பிள்ளை புற்றுநோயற்று வாழ்வான் என்று நம்பிக்கையோடு நாம் தமிழர் கட்சி சின்னமானே ஒளி வாங்கி சின்னத்துல வழி வாங்கி நிற்கிறோம் பதிமூணு ஆண்டு காலம். அதனால உங்ககிட்ட கேட்கிறோம், இந்த ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு தடவை ஓட்டு போடுங்க. என் தங்கச்சி சீதா லட்சுமியே சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. அப்புறம் என் தங்கச்சி பேராசிரியர் அங்க மாறும். இந்த பெஞ்சை தட்டுறாங்கல, எதுக்கு இடத்துல ஆடு மாடு மாதிரி தட்டுறான் பாரு சட்டமன்றத்துல, அவள ஆடு வாயை பிறந்துட்டு பாப்பான் என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என் உயிர் அண்ணன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. தமிழ் தேசியத்தை வளர்ப்பது காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நான் தமிழர். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.